மக்களே வணக்கம். இன்னைக்கு கோர்டேலியா கப்பல், அதாவது கோர்டேலியா குரூஸ் ஷிப் முதல் நாள் அனுபவம். இன்னும் இப்போ மணி வந்து 6:05. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஷிப்பு புறப்பட போகுது. இப்போ ஆறாவது தளத்தில் எங்களுக்கு சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. பாதுகாப்பு விதிமுறைகள் என்னென்ன, அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து எங்கே அசம்பிள் ஆகணும், அசம்பிள் பாயிண்ட்டு, அப்புறம் வந்து லைஃப் ஜாக்கெட்டை வந்து எப்படி வியர் பண்ணணும், எப்படி அணியணும், என்னென்ன, அதாவது மஸ்டர் ரோல் பாயிண்ட் என்ன, அசம்பிளி பாயிண்ட் என்ன சொல்லி கொடுத்தாங்க. இப்போ ஆறாவது தளத்துலேருந்து நம்ம வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், சரக்கு கப்பல் நிற்கிது. ஓகே, இந்த பக்கம் சின்ன சின்ன போட்டெலாம் நிற்கிது. ஓகே, அப்புறம் வந்து கண்டெய்னர்ஸ் தான் சென்னை ஹார்பர் அப்படிங்கிறது. ஆமாம், சென்னை ஹார்பர். எவ்வளோ கண்டெய்னர்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு சரக்கு கப்பலை வந்து ஏற்றிட்டு அப்படியே அனுப்பிடுவாங்க. ஓகே, ஒரு சின்ன இது பைலட் ஷிப் இருக்குது, பைலட் போட்டுன்னு சொல்லுவாங்க அதை வந்து. ஓகே, அப்படியே வாங்க முன்னால் போகலாம் அப்படியே. சின்ன கிரெயின் இப்படி முன்னால் இது ஒரு மஸ்டர் ரோல் பாயிண்ட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், எல்லாம் கப்பல் புறப்படுறதுக்கு எல்லாம் ஆயத்தமெல்லாம் பண்ணுறாங்க. ஓகே, ஆயத்தம் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், வேறு எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஓகே, நம்ம தான் இதை முதல் முதல்ல வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், கப்பல் புறப்படுறப்ப என்னென்ன வேலைகள் செய்கிறாங்க பாருங்கள். ஓகே, அந்த ஆங்கரு, அப்புறம் வந்து இந்த லைஃபு ரோப்பெலாம் கலெக்ட் பண்ணுறாங்க. ஓகே, வாங்க அப்படியே போகலாம். ஆ, ரோல் பாயிண்ட்டு இது சென்னை ஹார்பருடைய கப்பலுடைய இடது பக்கம். இது சின்ன சின்ன கிரேன்லாம் இருக்குது. இதில் சேஃப்டிக்காக வச்சுருக்காங்க சின்ன சின்ன கிரேன்லாம்.
இது கப்பலுடைய ஆறாவது தளத்தில் தான் இந்த பிளாட்ஃபார்ம் இருக்குது. இதில் அவன் நடந்து சுற்றி வரலாம் கப்பலையே வந்து. இது 6th ஃப்ளோரில் தான் இருக்குது. ஓகே, இந்த பாருங்கள், இதுதான் போர்ட் ஆஃபீஸ். இங்கேருந்து தான் நாங்கள் வந்தோம். எங்களுக்கு செக்இன் இங்கே தான் பண்ணாங்க. செக்இன் கவுண்டர்லாம் இங்கே தான் இருக்குது. இதுதான் Chennai port, Chennai harbour office. ஆமாம், கோடிலேகன்னு சொல்லி இன்றைக்கி ஸ்பெஷல் கவுண்டர்லாம் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி வந்து செக்இனே எங்களுக்கு வந்து ஃப்ளைட்டில் என்ன செக்கிங் மெத்தட்ஸ் இருக்கோ எல்லாமே, எமிக்ரேஷன் மட்டும்தான் இல்லையே ஒழிய அப்புறம் ஆதார் கார்டு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ட்டாங்க. இது வந்து சென்னை அட் சீ தான். இங்கேருந்து சீல வந்து 100 கிலோமீட்டர் கூட்டி போயிட்டு திரும்ப வர போகிறாங்க, அவ்வளோதான். இதுக்கு இன்றைக்கி நைட்டு, நாளைக்கு நைட்டு இங்கே தான் இருக்க போகிறோம். நாளை மறுநாள் காலையில் வந்துடுவோம்னு நினைக்கிறேன். ஓகே, இதுதான். ஓகே, இதுதான் Chennai harbour office. Cordelia seaport office இங்கே தான் இருக்குது. பாருங்கள் அப்படியே. இந்த இது எங்கன்னா opposite Reserve Bank of India. Okay, இது சீ ஃபேரர்ஸ் கிளப்னு பேர். Chennai Reserve Bank of India பிரான்ச்சுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த போர்ட் ட்ரஸ்ட் இருக்குது. ஓகே, இதெல்லாம் மேலே பாருங்கள், லைஃப் போட்டுங்க. அதெல்லாம் வந்து இதுதான் வாழ்க்கை படகு அப்படிங்கிறாங்க. லைஃப் போட்டு, வாழ்க்கை படகுன்னு ஒரு படம் வந்திருக்கு அந்த காலத்தில். ஜெமினி கணேசன் தேவிகா நடித்த படம் வாழ்க்கை படகு மாதிரி நமக்கு லைஃப் கொடுக்குற போட்டு இதுதான். நம்ம வந்து கடலில் போயிட்டுருக்கோம், ஏதாச்சும் ஒன்று ஆகுது, இந்த ஷிப்பை கீழே இறக்கிடுவாங்க. இதில் இறக்கிட்டு இதில் வந்து ஒரு 50 பேராக உட்காந்து தப்பிச்சு வரலாம். அதுதான் லைஃப் போட்டு பேர், வாழ்க்கை படகு. ஓகே, இந்த வாழ்க்கை படகு வியூ இங்கேருந்தே பார்க்கலாம் நீங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். வாழ்க்கை படகு தான் ஒரு முக்கியமான எமர்ஜென்சி, அதாவது அபாயகரமான சூழ்நிலையில் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு இப்போ எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு. வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லி கிளாஸ் எடுத்தாங்க. இந்த கப்பலில் போகிற எல்லாருக்குமே ஒரு முதல் அனுபவம் இன்றைக்கி தான் எங்களுக்கு முதல் அனுபவம். இப்போ மணி 6:10, 6:30க்கு ஸ்டார்ட் ஆகிரும் நினைக்கிறேன். அப்புறம் 1 ஹவரில் வந்து நெட்வொர்க்கு கட் ஆயிரும். அவங்க நெட்வொர்க் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.